வள்ளி, ஏ வள்ளி, ஏ நிலா, யாரோட வண்டி இது? என்னோட வண்டி தாண்டி, புது வண்டி, அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி இருக்கு? எனது உன் வண்டியா? அப்பா வாங்கி கொடுத்தாரா? ரொம்ப நல்லா இருக்குடி. எப்படி? எனக்கே தெரியாதுடி. திடீர்னு அப்பா வண்டி வாங்கிட்டு வந்து இனி வண்டியில காலேஜுக்கு போவான்னு சர்ப்ரைஸாக கொடுத்துட்டாரு. பஸ்ல நம்ம கஷ்டப்பட்டு போறத அப்பா பார்த்துருப்பார் போல, அதான் புது வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. ஐயா ஜாலிடி, இனி அந்த பஸ்ல இடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு நின்று போக வேண்டாம், ஜாலியாக ஸ்கூட்டிலே போகலாம். ஆமா வள்ளி, சரி வா உட்காரு, ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். ம் ஓகேடி. வண்டி ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக போகுதுடி. ம் புது வண்டியில அப்படிதான் போகும். பாவண்டி அப்பா டியூல தான் வாங்கியிருக்காரு. அம்மா தான் செம்ம திட்டு திட்டிட்டா அப்பாவை, எதுக்கு இப்போ இதெல்லாம் அவன் காசு கொடுத்து வாங்கி கொடுத்தீங்க, அவ கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்க வேண்டியதானேன்னு. பாவம் அப்பா. ஆமாடி, இந்த அம்மாக்கு வேற வேலையில எவ பார்த்தாலும் திட்ட வேண்டியதான். என்ன செஞ்சாலும் உன்னை கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்தா உங்களுக்கு, நமக்குன்னு எதுவும் வாங்கி தரக்கூடாது நடுவில். ஆமா, எதை கேட்டாலும் எதை செலவு வச்சாலும் உன்னை கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும், கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்ல வேண்டியது. எங்கேயாவது போய் ஊர் சுத்த போனா நீ ஏன் இப்போ தனியாக போற, கல்யாணம் பண்ணி உன் புருஷன் கூட எங்க வேணா போன்னு சொல்ல வேண்டியது. இதே வேலையா போச்சு இந்த அம்மைங்களுக்கு. அம்மா காலேஜ் போயிட்டு வரேம்மா, டைம் ஆயிடுச்சு. மகாராணிக்கு வண்டி வேற வாங்கி கொடுத்துட்டாரு அப்பா. இத்தோட கையில பிடிக்க முடியாது, இருக்கிற செலவெல்லாம் விட்டுட்டு உனக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்டாரு உங்க அப்பா. இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்ற? வண்டி வேணா வச்சுட்டு நான் பஸ்லயே நெசுங்கி கீழே விழுந்து கை கால் உடச்சி அப்படியே போட்டு வரட்டுமா சொல்லு? ஒன்றும் வேண்டாம் வேண்டாம், நீ வண்டியே எடுத்துட்டு போ, பத்திரமா போயிட்டு பத்திரமா வா. வள்ளியும் கூட கூட்டிட்டு போறல, கொஞ்ச நேரம் நீ ஓட்டினா கொஞ்ச நேரம் அவளை ஓட்ட சொல்லு, சரியா? ம் சரிம்மா. மா நீ நானும் மேட்சிங்காக இருக்கும் இல்ல? ஆரஞ்சு ரெட்டு ரெட்டு ஆரஞ்சு இல்ல? ஆமா ஆமா, பாட்டு பாடுறது போதும், கிளம்பு காலேஜுக்கு. ம் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காத. சரி போயிட்டு வரேன். பஸ்ல கூட்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். வண்டியில வர போறா, ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வருவாளோன்னு தெரியலையே, அதையே நினைச்சா பயமா இருக்கு. இவர் யார் வண்டி கொடுக்க சொன்னது? வள்ளி கிளம்பிட்டியா? போலாமா காலேஜுக்கு?
ச்சே, இந்த வண்டி வேற நேரம் பார்த்து காலை வருது. காலேஜுக்கு வர டைம் ஆயிடுச்சு. மனோக்கு ஃபோன் பண்ணலாமா? ஹலோ மனோ, எங்கடா இருக்க? ஆன் the வே தானே? இல்லடா மச்சான், நான் இன்னைக்கு காலேஜுக்கே வரல. லைட்டாக ஃபீவர் மாதிரி இருக்கு, அதான் இன்னைக்கு மட்டும் போட்டேன். அடப்பாவி, பைக் வேற பாதிலே நின்றுச்சுடா, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே ஓரமாக வண்டி எங்கன்னா பார்க் பண்ணிட்டு ஆட்டோ இல்லைனா பஸ்ல ஏறி போடா. அப்படியே சொல்ற? சரி ஓகேடா, உடம்பு பார்த்துக்கேனா. பாய் பாய்டா மச்சான். இவன் என்ன இப்படி சொல்லிட்டான்? மனோ இல்லாம கிளாஸே போர் அடிக்குமே. அருண் ப்ரோ, ஹாய் ஆனந்த். இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நடு ரோட்ல முட்டி போட்டுக்கிட்டு? வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுங்க, அதான். சரி வண்டியை ஓரமா விட்டு வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்றேன். ஓகே ஆனந்த், ரொம்ப thanks. நாமக்குள்ள என்ன ப்ரோ, வாங்க வந்து உட்காருங்க. போலாமா ப்ரோ? ஆ போலாம் ஆனந்த்.
அப்புறம் நிலா என்ன சொல்றா? அவ என்னத்த சொல்றா? அவ வாயை திறந்து பேச கூட மாட்டேங்கிறா போ. சரியா மனசுல இருக்கிற எதையுமே சொல்ல மாட்டேங்கிறா. இப்படியே ஒரு வருஷம் ஓடிடும் போல இருக்கு. என்னையும் பார்சல் பண்ணி லண்டனுக்கு வேலைக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எதனா சொன்னாதானே இவன் நான் முடிவு எடுக்க முடியும். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா ப்ரோ. இப்படியே 6 மாசம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிற 6 மாசமும் போயிடும் போல இருக்கு. கவலைப்படாதீங்க ப்ரோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும் ப்ரோ. அது நிலாவும் வள்ளியும் தானே? ஆமா ஆனந்த், அவங்கள மாதிரி தான் இருக்கு. நிலாவும் வள்ளியும் எப்படி வண்டியில? சரி வாங்க, சீக்கிரம் போவோம்.
அப்பாடா, இனிமேல் காலேஜுக்கு நேரத்துக்கு போகலாம், நேரத்துக்கு வரலாம். பஸ்ல எல்லாம் அடிபட்டுட்டு மிதிப்பட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. நிம்மதியாக இருக்குடி நீலா. அப்பா நல்ல வேலை பண்ணாரு. ஆமாண்டி வள்ளி, செம்ம ஜாலியாக இருக்குல்ல. இனி எப்போ வேணா காலேஜுக்கு கிளம்பலாம். 5 மினிட்ஸ்ல போய் சேர்ந்துடலாம். என்னடி சிக்னல் போட்டாங்க? ஆமா, நீ தான் சிக்னல் போட்டு நிக்கிற. எவனும் மதிக்காம போயிட்டே தான் இருக்கான்.
ப்ரோ, வள்ளியும் நிலாவும் ப்ரோ. ஆமா ப்ரோ, வள்ளியும் நிலாவும் எப்படி ஸ்கூட்டில? ப்ரோ சின்ன ஐடியா, ப்ளீஸ் எப்படியாவது கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்களேன். என்ன சொல்லுங்க? நீங்க போய் நைஸா எப்படியாவது நிலா ஸ்கூட்டில ஏறிக்கங்க. வள்ளியை என் கூட அமுச்சு விட்டுருங்க ப்ளீஸ் ப்ரோ. ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். யோ, இதுல என்னையா ஜாலி? ப்ரோ, நீங்க உண்மையா நிலாவை லவ் பண்றீங்களா இல்லையா? என்ன ப்ரோ இப்படி கேட்டீங்க? பண்றேன். அப்ப என்னையா, கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். போ, போய் நைஸா நிலா கூட போய் ஏறி உட்காரு. ப்ரோ, காலேஜிட்ட போய் அவளுக்கு மட்டும் பின்னாடி உட்காந்துட்டு வந்தது நான் தான் தெரிஞ்சுது. என்னை கிழிச்சு தொங்க விட்டுருவா. உங்களுக்கு தான் தெரியல நிலாவை பத்தி. அத்தோட நான் தொலைஞ்சேன். அதெல்லாம் அப்ப ப்ரோ, நிலாவுக்கும் உங்க மேல ஒரு இது இருக்கு, அவ எதுவும் சொல்ல மாட்டா. போங்க ப்ரோ, சீக்கிரம் சிக்னல் போட்டுற போறாங்க. என்னமோ சொல்றீங்க, ஏதாவது ப்ராப்ளம் வந்தது நீங்க தான் காரணம் சொல்லிட்டேன். அதெல்லாம் பாத்துக்கலாம், போங்க ப்ரோ. முதல்ல வள்ளிக்கிட்ட சொல்லி நைஸா இங்க வர சொல்லுங்க. வள்ளி, வள்ளி,
நீங்களா?
போய் நைஸா போய் ஆனந்த் வண்டியில ஏறி உட்காரு போ.
ஐயோ, நான் மாட்டேன். நிலாக்கு மட்டும் தெரிஞ்சது என்னை கொண்டே போடுவா.
ஏய், சிக்னல் போட போறாங்க, சீக்கிரம் போ. வள்ளி வா.
ஏன்டி வண்டி ஆட்டிட்டே இருக்க? ஒன்றும் இல்லடி, சும்மா தான். சரி, சிக்னல் போட போறாங்க, புடிச்சுக்கோ. என்ன வேண்டாம் நிலா, நான் வண்டியே புடிச்சுக்கிறேன். அதுக்கு ஏன்டி கத்துற? என்னங்க, நிலாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என் மேல பயங்கரமா கோவப்படுவா.
கேட்டா அருண் மேல பழிய போட்டுடு, அவ்வளவுதான். அருண் தான் வந்து உன் வண்டியில உட்காரணும் சொன்னாரு சொல்லிடு.
சி பாவங்க அந்த அண்ணன், அவங்கள போய் மாட்டிவிட சொல்றீங்க.
அவன் பேரை சொன்னாதான் நிலா சும்மா இருப்பா. உனக்கு தெரியாது, நிலா இப்போ அருணையும் விரும்புறா. அதனால எதுக்கு எடுத்தாலும் அருண் பேரை சொல்லு, அவ சும்மா இருந்துருவா.
என்னமோ சொல்றீங்க, எங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து திட்டு விழுந்தது, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை தான் மாட்டி விட்டுருவோம்னு சொல்லிட்டேன்.
அடிப்பாவி, நீ எல்லாம் ஒரு காதலியா? என்ன ஆனாலும் என்ன மாட்டி விட மாட்டேன்னு சொல்லாம என்ன மாட்டி விட்டுருவேன்னு சொல்றியா அவகிட்ட? நல்ல காதலி எனக்கு.
சரி சரி, சீக்கிரம் போங்க, காலேஜ்ல என்னதான் ஆகுதுன்னு பாப்போம்.
உனக்கு அவங்கள போய் காலேஜில் பார்க்கணுமா? அதான் முக்கியமா? அப்படியே ரொமான்டிக்கா எதனா பேசிட்டு வருவோம் இல்லாம அவங்கள போய் சீக்கிரமா காலேஜில் பார்க்கணும்னு சொல்ற. சீக்கிரம்லாம் போக முடியாது, மெதுவா ஊட்டிட்டு தான் போவேன். நீ எதனா பேசிக்கிட்டே வா.
ஐயோ, நீங்க இருக்கீங்க பாருங்க.
என்னடி அமைதியா வர்றதுன்னா பேசிட்டே வாயேன். என்ன தொண்டையில கிச்சு கிச்சா?
ஐயோ கடவுளே, நான் தொலைஞ்சேன். என்ன பண்ணுது? பாதியிலே எகிரி குடிச்சு ஓடிடலாமா?
வள்ளி, வள்ளி, அருணை பத்தி நீ என்ன நினைக்கிற?
இவ ஒருத்தி நேரங்கிறது நேரத்தில் அருணை பத்தி என்ன நினைக்கிற அதை நினைக்கிறேன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காளே, என்ன நினைக்கிற நீயே சொல்லிட.
சொல்லுடி. என்ன நீ எதை கேட்ட இருக்க? என்னதாச்சு தொண்டைக்கு? தண்ணியாவது எடுத்து குடியே. சரி, நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லலை.
கண்டிப்பா இவகிட்ட மாட்ட போறேன்.
நீ பதில் சொல்றதுக்குள்ள காலேஜே வந்துச்சு, போ.
சத்தம் சிவனாண்டி.
இறங்குடி வள்ளி. நீங்களா இவ்வளோ நேரம் வண்டியில எப்படி உட்காந்துட்டு நீங்களா? வள்ளி எங்க? மாமா, சுனைனா?
சுனேனா.
நீங்க என்ன மாமா நிலா கூட வந்து இறங்குறீங்க வண்டியில? உங்களுக்கு சுனைனாவை தெரியுமா?
ஆ தெரியும் நிலா, அவ என்னோட அத்தை பொண்ணு தான்.
ஓ அப்படியா? என்ன மாமா கேட்குறேன்ல, என்ன நிலா கூட வண்டியில வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். உங்க பைக் எங்க?
அது வந்து சுனேனா, என் பைக் பாதிலே ரிப்பேர் ஆயிடுச்சு. நிலா வழியில பார்த்தேன்னா காலேஜுக்கு தானே போறான்னு சொல்லி கூட வந்தேன்.
ஆ ஃப்ரெண்டு வருவாளே, அவ எங்க?
அவ வந்துட்டு இருக்கா.
அதான் எப்படி நிலாவை விட்டு அவ தனியா வரான்னு கேட்டேன்.
அவ ஆனந்த்னு ஒருத்தரை லவ் பண்றா, அவர் கூட வண்டியில வராமா.
அப்படியா அருண்?
ஆமா நிலா, மீதிலாம் அப்புறம் சொல்றேன் ப்ளீஸ்.
ஓகே மாமா, நான் கிளாஸுக்கு போறேன்.
ஆ சரி சுனேனா.
நிலா வா, கிளாஸுக்கு போகலாம். நீ போ சுனைனா, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ம் ஓகே பாய், கிளாஸில் பார்க்கலாம். போதும், வாயை மூடுங்க. வாயில் கொசுவும் ஈயும் போயிட்டு போகுது. நான் கேட்கறதுக்கு ஒழுங்கா இப்போ பதில் சொல்லுங்க.
சொல்லு நிலா.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கேட்குறேன். வள்ளி எங்க?
அதான் சொன்னனே, ஆனந்த் கூட பைக்ல வரான்னு.
சிக்னல் போட்ட வரைக்கும் என் பின்னாடி உட்காந்துருந்தா தெரியும். அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் மாறினீங்க? நீங்கள் எதுக்கு என் பின்னாடி வந்து உட்காந்தீங்க?
அதை ஏன் கேட்குற நிலா, வண்டி உண்மையாலே ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனந்த் தான் லிஃப்ட் கொடுத்தாரு. சிக்னல்ல உன்னையும் வள்ளியும் பார்த்ததும் வள்ளி அவர் கூட உட்கார வச்சுட்டு என்னை உன் கூட போக சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் ஆனந்த் தான், நான் இல்லைம்மா.
அதானே பார்த்தேன், உனக்கு எங்கேருந்து இந்த ஐடியாலாம் வரப்போகுது.
ம் என்ன சொன்னம்மா?
ஒன்றும் சொல்லலை. வள்ளி வந்துடுவாள் இப்போ?
வந்துருவா நிலா. ஆனந்த் சொன்னதுனால தான் நான் உன் கூட உட்காந்தேன். என் மேல கோவம் எதுவும் இல்லையே?
அதெல்லாம் ஒரு கோவமும் இல்லை. சரி, நான் கிளாஸுக்கு போகிறேன், பாய்.
அம்மாடியோ, அதிசயமா சிரிச்சுட்ட.
ஆமாம், சிரிச்சிட்டாங்க அதிசயமா. நீங்களும் போங்க கிளாஸ்க்கு, டைம் ஆச்சு.
அதை கொஞ்சம் ஆசையா பொறுமையா சொல்லலாம்ல.
எனக்கு அப்படியே பேசி பழக்கமாயிடுச்சு. ஆசைனா எப்படி பேசணும்? எனக்கு ஆசையெல்லாம் பேச தெரியாது. நீங்கள் வேணா அப்புறம் கிளாஸ் முடிஞ்சதும் கற்றுக் கொடுங்க.
அவ்வளோதானே, கத்து கொடுத்துட்டா போச்சு. ஏ நிலா, வண்டியை பார்க் பண்ணலையா?
ஆமால, மறந்தே போயிட்டேன்.
எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா என் வழிக்கு வந்துட்டா. கூடிய சீக்கிரம்.